எப்படி இதை பழகுன?
க்ரீன் வைன் வீடியோ ஓடுதா?
ஆ ஆ ஓடுது ஓடுது.
க்ரீன் வைன் ஸ்னேக்ண்ணே அது.
ஆ
ஈசால தான் ட்ரைனிங் கொடுத்தாங்க.
அப்படியா? ம். ஈஷாலேருந்து தான் கற்றுக்கிட்டீங்க இதை.
ஆமாம், தம்பி சிலம்பம் கற்றுக்கிற மாதிரி.
ம். ஆமாம். எந்த பாம்புனாலும் பிடிச்சிக்குவியா?
ஆ, எந்த பாம்புனாலும்
ஆ.
ஒவ்வொரு பாம்பும் ஒவ்வொரு கேரக்டரு, அதை நம்ம அதுக்கேற்ற மாதிரி கற்றுக்கிட்டாச்சு.
ஆமாம். ம்.
இப்போ அது நம்ம கூட ஒரு ஃப்ரெண்டு மாதிரி பழகிட்டாப்புல.
பழகிருச்சு. ஆமாம். இன்னும் எவ்வளோ நேரம் ஆனாலும் அது பாட்டுக்கு பேசாமல் இருப்பாப்புல.
ஆமாம், சரி.
அது வேறு வாயை திறக்குது.
கோவத்தில் இருக்காரு, கடிக்கிறதுக்கு ரெடியாக இருக்காரு.
ஏன் கோவப்படுறாரு?
ஆமாம்
யாராவது தெரியாம என்னை போட்டோ எடுக்கிறீங்களா?
தைக்கிட்டு. ம், கோவப்படுறாரா? அவர் எப்படி வந்து அவரோட உடம்பு வந்து இதாகாமல் நீ பிடிக்கணுமா?
ஆமாம்,
ம், வலிக்காமல் பிடிக்கணும்.
அழிக்காம.
அது தெரியுதுல்ல, நம்ம ஒன்றும் பண்ணலான்றது அது தெரிஞ்சிருச்சு.
ம்.
அவ்வளோதான்.
உள்ளே போனால் வெளியில் வராது. உன் கூட இன்னும் கொஞ்சம் நேரம் விளாடணும் போல இருக்கு அதுக்கு.
வேலை இருக்குல்ல,
இப்போ தான் தூங்கி எழுந்திரிச்சியா?
ஆமாங்க.
ஆ. ம். எங்கிட்ட எங்கிட்டாச்சும் காட்டில் கொண்டு போய் விட்டுருப்பா.
சரி,
ம்.
ஆளுங்க.
ஏற்கனவே இங்கே வந்துச்சுல ஒரு பச்சை.
ஆமாம், அது பக்கத்து அவங்க வீட்டில் வந்தது.
அது அந்த பக்கத்து வீட்டுல வந்துச்சு. ஆ, அந்த பாம்பு பிடிக்கிறது அங்க இருக்க தோட்டத்துல.